சென்னையில் நாய் உள்ளிட்ட வளர்ப்பு பிராணிகளுக்கு உரிமம் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்காக சென்னையில் 6 இடங்களில் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது.
செல்ல பிராணிகளுக்கு மைக்ரோ சிப் பொருத்தவும் பதிவு எளிதாக்க வசதியாகவும் சென்னை மாநகராட்சி சார்பில் 6 இடங்களில் இன்று சிறப்பு முகாம் நடைபெறுகிறது.
சென்னையில் நாய், பூனை உள்ளிட்ட செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் பெறுவதற்கான சிறப்பு முகாம் இன்று முதல் நடத்தப்படுகிறது. உரிமம் பெறுவதற்கு உரிமையாளர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்ன?
Dog owners, dog parents, Tamil Nadu சென்னையில் இருக்கவங்க நவம்பர் 24, 2025லேருந்து மைக்ரோ சிப்பிங், லைசன்சிங், லீஷ் இது மூணும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் 14, 2025 அதுக்குள்ளே இதெல்லாம் நடைமுறைப்படுத்தப்படும். டிசம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே எல்லாருமே மைக்ரோ சிப் பண்ணி அவங்க லீஷை யூஸ் பண்ணணும், எப்போவும் லைசன்ஸும் வாங்கியிருக்கணும். இந்த மைக்ரோ சிப்பிங்னா என்ன, லைசன்ஸ்னால் என்ன, லீஷ் ரூல்ஸ்னால் என்ன, இது எதனால அவசியமாக்கப்பட்டிருக்கு, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒரு பொறுப்பான டாக் ஓனராக நீங்கள் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் உங்கள் டாகை காப்பாற்றிக்கிறதுக்கும் உங்களுடைய பாதுகாப்புக்கும் எப்படி உதவும், இதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer கனடாலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன், நான் ஒரு டாக்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. என்னுடைய பேஷன் டாக் ட்ரைனிங். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நவம்பர் 24, 2025லேருந்து இந்த மைக்ரோசிப், லைசன்சிங், லீஷ் இது மூணையும் கட்டாயமாக்கியிருக்காங்க. இதுக்கு டெட்லைன் கடைசி நாள் டிசம்பர் 14. இதுதான் வந்து இறுதி நாளாக அறிவிச்சிருக்காங்க. இதுக்குள்ளே எல்லாரும் மைக்ரோ சிப்பிங்கும் அவங்க டாகை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி லைசன்ஸும் வாங்கிக்கணும் அப்படிங்கிறது ரூல். இந்த மைக்ரோ சிப் அப்படிங்கிறது என்ன? இது ஒரு நெல்மணி சைஸுக்கு இருக்கிற ஒரு சின்ன கருவி. இது வந்து உங்கள் நாய்க்கு ஒரு ஐடி கார்டு மாதிரி. இந்த நெல்மணி சைஸுக்கு இருக்கிறத டாகுடைய தோள்பட்டையில் இருக்கிற ரெண்டு எலும்புகள் அதுக்கு நடுவில் உள்ளே வச்சு தச்சிருவாங்க. இதை உள்ளே வச்சு இப்படி வைக்கிறதுனால அதுக்கு மேலே ஸ்கேனரை வச்சு பார்த்தாங்கனாலே அந்த டாகோடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியும் வெளியில் எடுத்துடலாம். டாகோட பேர், ஓனர் யார், அந்த அட்ரஸ் என்ன, இந்த டாகோட வேக்சினேஷன் ரெக்கார்டு, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரும் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த டாக் ஒன்று தொலைஞ்சு போனாலோ, இந்த டாக் ஒருத்தர் வெளியில் விட்டாங்கனாலோ, அதை ஒரு முனிசிபாலிட்டியிலையோ இல்லை ஒரு டாக் ஷெல்டர்லையோ வாங்கி அந்த ஸ்கேன் டிவைஸை வச்சு செக் பண்ணும்போது இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் அவங்களால எடுக்க முடியும். இது வந்து லொக்கேஷனை காட்டாது. இப்போ ஒரு டாக் வந்து வேறு இடத்துல இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு ஜிபிஎஸ் மாதிரி ஒரு லொக்கேஷனை காமிக்காது. பட் டாகோட யூனிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரி, இந்த மைக்ரோசிப்னால என்ன யூஸ்? இது ஒரு ரீயூனியன் டூல் அப்படின்னு சொல்லலாம்.
ரீயூனியன் டூல் அப்படின்னா, இப்போ ஒரு டாக் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க ஓனர் தேடுறாங்க. இப்போ இந்த டாகை யாரோ ஒருத்தர் ஒரு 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 ஹாஸ்பிட்டலில் இருந்தோ இல்லை ஒரு ஒரு அனிமல் கண்ட்ரோலோ இல்லைன்னா அனிமல் வெல்ஃபேர் போர்ட்லேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதை பார்க்கும்போது அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி ஓனர்கிட்ட அந்த டாகை ஒப்படைக்கிறதுக்கு அது உதவும். அதில் இருக்க வேக்சினேஷன் ரெக்கார்ட்ஸை வச்சு அந்த டாக்ஸ் வந்து ப்ராப்பராக வேக்சினேட் பண்ணப்பட்ட டாகா, அதோட ஏஜ் என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஓனர்ஸுக்கு வந்து இதுதான் என்னோட டாக் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ப்ரூஃப். அதுபோக டாக்ஸை அபேண்டன் பண்ணுறது, டாக்ஸை தெருவில் விடுறது, இல்லை தனியாக விட்டுட்டு போயிடுறது, இந்த மாதிரி யாரும் பண்ணுறவங்க யாராவது பண்ணுறாங்க அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இதை வந்து கவர்மெண்ட் யூஸ் பண்ணலாம். இதுதான் மைக்ரோ சிப்போட யூசஸ். சரி, நிறைய பேருக்கு இன்னொரு கேள்வி இருக்குது. இந்த மைக்ரோ சிப்பை நான் போடுறதுனால என் நாய்க்கு ஏதாவது தொந்தரவு வருமா? ஒரு தொந்தரவும் வராது. இது ஒரு சின்னதாக ஒரு ஸ்கின்னை லேசாக ஓப்பன் பண்ணி உள்ளே வைக்கிறது. காமனாக வர்றது அந்த இடத்துல ஒரு தையல் போட்டால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருமோ அது வேணால் வரலாம். ஒரு ரெட்னஸ், ஒரு சின்னதாக ஒரு வீக்கம் மாதிரி, அதுவும் டெம்பரரி. ஆனால் மைக்ரோசிப்னால் ஒரு பெரிய டாக் வந்து ஒரு அஃபெக்ட் ஆகி அது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் ஆனதாக இது வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பெரிய மேஜரான சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையவும் கிடையாது. அதனால் இது சேஃபான ஒரு ப்ரொசீஜர். இப்போ டாக் ஓனர் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் ஒரு டாக் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ப்ரீடர்கிட்ட மைக்ரோசிப் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அவங்க மைக்ரோசிப்பை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் டேட்டையும் உங்களுடைய பேர், அந்த டாகோட பேரையும் உங்களுடைய அட்ரஸையும் அதில் அப்டேட் பண்ணலாம். அதை செஞ்சுட்டு அவங்கள உங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள் டாக்ஸை, அதாவது பப்பீஸை. நீங்கள் வெளியிலேருந்து ஒரு டாக் அடாப்ட் பண்ணி எடுக்கிறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்கிட்ட இருந்தாவது அவங்கக்கிட்ட இருக்க டாகை வாங்குறீங்கன்னா அதில் மைக்ரோசிப் இல்லைன்னா மைக்ரோசிப் பண்ணி வச்சுருங்க. இதுக்கான செலவு அதிகம்லாம் கிடையாது. நீங்கள் கவர்மெண்ட்டோட வெப்சைட்ஸில் போய் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கான வேலைகளை செய்யலாம். ஆக மொத்தத்தில் மைக்ரோசிப் வந்து உங்களுடைய சேஃப்டிக்கும் உங்களோட டாகோட சேஃப்டிக்கும் தான். இதோடைய டெட்லைன் டிசம்பர் 14, 2025. அதுக்குள்ளே மைக்ரோசிப் லைசன்ஸ் பண்ணி வாங்கியிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வெளியில் டாக் கூட்டிகிட்டு போனால் லீஷோடு தான் கூட்டிகிட்டு போகணும். உங்கள் டாக் ஆஃப் லீஷ் ட்ரெயின் பண்ணியிருக்கு, என்ன பண்ணியிருந்தீங்கன்னாலும் கவலை கிடையாது. ஆனால் லீஷோடு இருக்கணும் டாக். லீஷ் இல்லாமல் நீங்கள் சென்னையில் எங்கேயுமே டாக் கூட்டிகிட்டு போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகக்கூடாது. உலகத்தில் எங்கேயுமே லீஷ் இல்லாமல் டாக் கூட்டிகிட்டு போகக்கூடாது. அப்படி ஒரு வேளை டிசம்பர் 14க்குள்ளே நீங்கள் இதெல்லாம் செய்யாமல் விட்டுருந்தீங்க, உங்கள் டாக் வந்து அவங்க பிடிச்சாங்க, நீங்கள் வந்து பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா 5000 ரூபா வரைக்கும் ஃபைன், அபராதம் விதிக்கப்படும். லீஷ் இல்லாமல் வெளியில் டாக் நீங்கள் வாக்கிங் கூப்பிட்டு போகிறீங்க, அது பாட்டுக்கு நீங்கள் கூட வருது, நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரீயாக விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா லீஷ் இல்லாததுக்கு 500 ரூபா வரைக்கும் ஃபைன் போடுவாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன? ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். கீழே இருக்கிற இந்த வெப்சைட் அட்ரஸுக்கு நீங்கள் உள்ளே போய் அதுக்குள்ளே நீங்கள் லாகின் இன்ஃபர்மேஷன், உங்களோட இன்ஃபர்மேஷன் இது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு 50 ரூபா ஃபீஸ், அதுக்கப்புறமா ஒரு வெட்டினரி ஆஃபீஸரோட அப்ரூவல், அதை ஃபாலோ பண்ணி 1 இயருக்கு லைசன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அந்த லைசன்ஸோட வேலிடிட்டி 1 இயர். ஒருவேளை அவங்களால வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னா 1913 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு இதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணுன்றதை விளக்கி சொல்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் ஏதோ ஒரு வழியில் அது பண்ணிடணும். இல்லைன்னா அதுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. இந்த புது ரூல்ஸ் வந்து வெறும் பெனால்ட்டிக்காகவோ இல்லை டாக் வளர்க்குறதே ஒரு கஷ்டமான ப்ரொசீஜர் ஆக்கிறதுக்காகவோ இல்லை. முக்கியமான 3 விஷயத்துக்காக கவர்மெண்ட் இது பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து நீங்கள் இப்படி மைக்ரோ சிப் பண்ணி லைசன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குறது மூலமாக உங்கள் டாகுக்கு ரேபீஸ் வேக்சின் கரெக்டாக போடுறீங்களா அப்படிங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியும். ரேபீஸை அழிக்கிறதுக்கு இது ஒரு முதல் ஸ்டெப், இல்லை வரவிடாமல் தடுக்கிறதுக்குன்னு வச்சுக்கலாம், முதல் ஸ்டெப். இரண்டாவது, உங்கள் டாக்ஸை வந்து அபேண்டன் பண்ணுறது. சும்மா பொறுப்பு இல்லாமல் நாயை வந்து வாங்கணும்னு ஆசைக்காக வாங்கிட்டு இஷ்டத்துக்கு நாயை வளர்த்து விட்றது, இல்லை வேறு எங்கேயாவது வேறு ஊரில் கொண்டு போய் விட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது. அப்படி அந்த நாயை பிடிக்கும்போது அவங்க அந்த மைக்ரோ சிப்பில் இது பண்ணி பார்த்தாங்கன்னா அந்த டாக் திரும்ப உங்ககிட்ட வரும், உங்களுக்கு பெரிய வார்னிங் வரும். அதுக்கு இனிமேல் என்ன ஃபாலோ அப்னு கவர்மெண்ட் இனிமேல் தான் சொல்லும், இன்னும் சொல்லலை. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பொறுப்போடு நாயை வளர்க்கணும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் உறுதிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அதன் மூலமாக சேஃப்டி. இப்போ வீட்டில் வளர்க்குற டாக்னால என்னங்க சேஃப்டி இல்லாமல் போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டிலே வச்சு வளர்க்குற டாக்ஸ், வெளியில் எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்கிற டாக்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டாக்ஸ் வெளியில் வரும்போது, அது வெளியில் வர்றதே சண்டை போடுறதுக்காக, அதாவது நிறையா சுற்றி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கு அப்நார்மலாக தெரியும். அப்போ அந்த டாக்ஸ் வந்து என்ன ஆகும், சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகும். அப்போ அந்த டாக்ஸ் வந்து அக்ரேஷனை மட்டும்தான் வெளியில் காட்டும். அதனால தான் வீட்டில் இருக்கிற இருந்து வெளியில் விடப்பட்ட டாக்ஸ் வந்து தெருவிலேயே வாழ்கிற நாய்களை விட அதிகமாக அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா வந்து அது திடீர்னு கொண்டு வந்து ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனில் போட்டுறீங்க, அந்த டாக் வந்து ரொம்ப கஷ்டமாயிருது. இப்போ ஆல்ரெடி தெருக்குள்ள இருக்க நாய்களை வந்து குறைஞ்சது 2லேருந்து 5% நாய்கள் வந்து வீட்டிலேருந்து விரட்டி விடப்பட்ட நாய்கள் தான். அதனால முதல்ல இதை தடுக்கணும். தெருநாய்கள் வந்து நமக்கு தொந்தரவாக இருக்குது, இதுவாக இருக்குன்னு சொல்லி மட்டும் பிரயோஜனம் கிடையாது. நம்மளுடைய பொறுப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றதை யோசிக்கணும். இல்லைன்னா இப்படி சட்டங்கள் மூலமாக மட்டும்தான் கவர்மெண்ட் அதை பண்ண முடியும். இன்னொன்று லீஷ் ரூல்ஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரூல். லீஷ் ரூல்ஸ் வந்து நிறைய மேலை நாடுகளில் இருக்குது. இப்போது யூரோப்லேயோ ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி லீஷ், இந்தந்த இடங்களில் லீஷ் இல்லாமல் இருக்கலாம், அந்த இடங்களில் லீஷோடு இருக்கணும்னு இருக்குது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நான் அஸ் அ டாக் ட்ரெயினராக நான் என்ன சொல்லுவேன்னா, வெளியில் உங்கள் வீட்டை விட்டு வெளியில் எடுத்து வச்சாலே டாக் லீஷோடு தான் இருக்கணும், லீஷோடு தான் வரணும். அது வந்து எவ்வளவு சூப்பரான டாகாக இருந்தாலும் சரி. நீங்கள் வந்து ஆஃப் லீஷ் ட்ரைனிங், நான் ஒரு சூப்பரான ட்ரைனர்கிட்ட போய் ஆஃப் லீஷ் ட்ரைனிங் பண்ணிட்டேன் அப்படின்னு. இப்போ என்னோடய டாக் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வச்சுருந்தேன். அதை நான் ஆஃப் லீஷ் ட்ரைனிங் பண்ணியாச்சு. லீஷை போட்டு நான் என் தோளில் போட்டுட்டு நடந்து போவேன். நான் நடந்து அது கூடவே நடந்து வரும். நான் நிறைய பப்ளிக் பிளேசஸில் க்ரௌடுக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேன். அந்த டாக் வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் அப்படியே வரும். தேவையில்லாத எந்த அக்ரஷனும் காட்டாது. ஆனால் லீஷ் இருக்கணும். ஒரு அவசரம் அப்படின்னா லீஷை தோளில் போட்டிருக்கேன், டக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணி லீஷை பிடிச்சேன்னா அப்படியே நிப்பாட்டிடலாம். என்னதான் உங்கள் டாக் ஆஃப் லீஷ் ட்ரைனிங்கில் ட்ரெயினே பண்ணியிருந்தாலும், வேறு ஒரு டாக் வந்து உங்கள் டாகை ப்ரொவோக் பண்ண வந்தாலோ, இல்லை அதுக்கு ஒரு சூழ்நிலை அதை அறியாமல் ஒரு வண்டியோ ஏதோ ஒன்று மோத வருதுன்னா, அந்த டாக் ஃபுல் அட்டென்ஷன் பே பண்ணுமா நமக்கு தெரியாது. நீங்கள் அந்த டாகை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் டக்குன்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு லீஷ் அவசியம். அதனால் லீஷ் ரூல் அப்படிங்கிறது இந்த 3 இதுலேயே எனக்கு லீஷ் ரூல் தான் ரொம்ப இன்னொரு முக்கியமான ஒரு பிடிச்ச ரூல். ரோட்டில் வந்து உங்களுடைய நாயாக இருந்தால் லீஷ் போடாமல் கூட்டிகிட்டு போகாதீங்க. நீங்கள் ஆஃப் லீஷில் நீங்கள் எதுவும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செக்யூரான ஏரியாவில் மட்டும்தான் அதை செய்யலாம். அதுக்கு 500 ரூபா வரைக்கும் ஃபைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு இன்னொரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த மைக்ரோசிப்பை டாக் லீஷ் போடுறது, லைசன்ஸ், இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே எல்லாரும் பண்ணணும். இங்கே வந்து எங்களுக்கு லைசன்ஸ் கட்டாயம் கிடையாது. நான் இருக்கிற கனடாவில் இங்கே வந்து லைசன்ஸ் கட்டாயம் கிடையாது. ஆனால் மைக்ரோ சிப் லீஷ் கட்டாயம். லைசன்ஸ் இல்லாட்டாலுமே மைக்ரோ சிப்பில் எல்லா இன்ஃபர்மேஷன் தெரியும். இன்டெரக்டாக லைசன்ஸ் ஒரு சில முனிசிபாலிட்டிஸ் மட்டும்தான் அதை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் மைக்ரோ சிப் லீஷ் அது மட்டுமா வச்சுக்கோங்க. லைசன்ஸ் கூட வாங்காட்ட பரவாயில்ல. இதை கவர்மெண்ட் வந்து கட்டாயம்னு சொல்லி தான் நம்ம செய்ய வேண்டியது கிடையாது. நம்மளுடைய டாகோட சேஃப்டிக்கு, நம்ம பீஸ் ஆஃப் மைண்டுக்கும் நமக்கு இருக்க வேண்டிய ஒரு பொறுப்புணர்ச்சி. இதுக்காக போகிற காசு வெறும் 50 ரூபா தான். அதனால் அது செய்கிறதுல ஒன்றும் கஷ்டம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இதில் ஒரு சிறப்பம்சமாக நான் என்ன சொல்லுவேன்னா, வேறு ஸ்டேட்ஸில், வேறு எந்த ஸ்டேட்லேயும் வேறு எந்த சிட்டிலையும் இருக்கிற மாதிரி தெரியல. இது வந்து ஒரு கட்டாயமாக்கப்படலை. இன்னும் என்கரேஜ் பண்ணுறாங்க, மைக்ரோ சிப் பண்ணுங்கள், லைசன்ஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை அறிவுறுத்துறாங்களே தவிர அது கட்டாயமாக்கப்படவில்லை. அதனால் இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்னு சொல்லலாம். அப்படி அந்த மாதிரி ஒரு பொறுப்புணர்ச்சி வந்தால் தான் நாய்களை கைவிடுறது, இல்லைன்னா அது பொறுப்பு இல்லாமல் ஒரு வேக்சின் போடாமல் வளர்க்குறது, அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அப்புறமா வந்து அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் விட ப்ரிவென்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதனால் சென்னை சிட்டியோட இனிஷியேட்டிவ்க்கு நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். மைக்ரோ சிப்பிங்கான காசு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்லைன்னா வெட்டினரி கிளினிக்ஸ், இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து ஆத்தரைஸ் பண்ணுறாங்களோ இவங்கெல்லாம் பண்ணலாம்னு அங்கே எல்லா இடத்துலையும் ஃப்ரீயாக தான் இருக்கும். ப்ரைவேட் கிளினிக்ஸுக்கு போனீங்கன்னா 600லேருந்து 3000 ரூபா வரைக்கும். அந்த மைக்ரோ சிப்பில் வேறு எந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் என்னென்ன ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ பண்ணிக்கலாம். அந்த சிப்ஸ்லேயே வந்து பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இதோட காஸ்ட் கொஞ்சம் மாறும். அதனால் இது உங்களோட சாய்ஸ், நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். கவர்மெண்ட்டில் ஏதோ பண்ணால் எங்கேயாவது ஒரு இடத்துல பண்ணால் சரிதான். இதில் பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ் இதுதான். First step, micro chip. இந்த கவர்மெண்ட் சப்போர்ட்டட் சென்டர்ஸில் மைக்ரோ சிப்பை வந்து பண்ணணும். பண்ணிவிட்டு அந்த micro chip number, vaccine certificate இது ரெண்டையும் அந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும். ப்ராபப்ளி நீங்கள் எங்கே மைக்ரோ சிப் பண்ணுறீங்களோ அங்கேயே அவங்க இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த நான் சொன்ன நம்பருக்கு கால் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய நேம், உங்களுடைய அந்த micro chip information, vaccine record இது எல்லாமே அதில் ஏறிடும். இது ஃபுல்லாக ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதுக்கப்புறமா லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். அந்த ஜிசிசி பெட் போர்ட்டலில் உங்களோட இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் ஆயிரும், உங்கள் டாகோட இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் ஆயிரும். அதுக்கடுத்தது உங்களுக்கு லைசன்ஸ் கையில் கிடைக்கும். லைசன்ஸோட சின்ன பேப்பராக வந்து அதை வந்து ஒரு ஃபோனில் பிக்சர் எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து கவர்மெண்ட் ஓகேன்னு சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஆனால் சின்னதாக ஒரு காப்பி ஏதோ ஒன்று எடுத்து அதோட காலர் இன்சர்ட்டோட வர்ற காலர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி காலரில் வந்து நீங்கள் சொருகி வச்சுக்கலாம். இது எல்லாமே நம்மளோட சேஃப்டிக்கும் பப்ளிக்கோட சேஃப்டிக்கும் கவர்மெண்ட்டால் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஒரு நாய்க்குட்டியை வாங்குறதோ தத்தெடுக்கிறதோ ரொம்ப ஈஸி. ஆனால் வளர்க்குறது, அதை கேர் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயம். அதுக்கு ஒரு ப்ராப்பர் நாலேஜும் கைடன்ஸும் இருந்தால் நிறைய பேரால் டாக்ஸோட டைம், டாக்ஸ் அவங்க கூட இருக்கிற டைமையும் அந்த டாகை வளர்க்குறதுலையும் ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட்டும் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், ஒரு திருப்தியும் இருக்கும். இப்போ டாக் ஓனர்ஸாக இருக்கிறவங்க இல்லை டாக்ஸை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதை பற்றி டெசிஷன் எடுக்க முடியல, எனக்கு சரியான புரிதல் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியை நான் நடத்திட்டு வரேன். இந்த யூடியூப் சேனலும் அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியும் இந்த நாய்கள் கைவிடப்படுறதை கண்டிப்பாக நிறுத்தணும். ஒரே குறிக்கோளை மையமாக வச்சு தான் எடுக்கப்பட்டது. அது போக உங்கள் டாகோட முழு பொட்டன்ஷியலை கொண்டு வர்றதுக்கு அடிப்படையான ட்ரைனிங் விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதனாலே இந்த கம்யூனிட்டியில் நம்ம டாக் கேரை பற்றியும் டாக் ட்ரைனிங்கை பற்றியும் நிறையா டிஸ்கஸ் பண்ணுறோம்.
அதில் சேர்ந்து பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு டைரக்ட் மெசேஜ் வரும். அவங்கக்கிட்ட சில அடிப்படை கேள்விகள் கேட்டுட்டு அதை சீரியஸாக எடுத்துகிட்டு கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் அதுக்கப்புறம் அந்த லிங்க் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது மூலமாக நீங்கள் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். இந்த மைக்ரோ சிப்பிங்கை பற்றி, லைசன்சிங்கை பற்றி கேள்விகள் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have a nice day guys.